ஸ்ரீ மாத்ரே நமக. ஸ்ரீ டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். சக்தி பீட வரிசையில இன்னைக்கு நாம தரிசிக்க போவது விந்தியாச்சலத்தில் குடிக்கொண்டுள்ள அன்னை vindyavasini கோவில். சக்தி பீடங்களின் சிறப்பான அந்தஸ்தை பெறுகிறது இந்த கோவில். மிக முக்கியமான 18 சக்தி பீடங்களை பத்ம புராணம் குறிக்கிறது. அதில் விந்தியாச்சலமும் ஒன்று. அதே போல் தேவி பாகவதத்துல குறிப்பிட்டுள்ள 108 சக்தி பீடங்களிலும் பீட்ட நிர்ணய தந்திர நூலில் கூறியுள்ள 64 சக்தி பீடங்களிலும் தேவி கீதையின் அம்பிகையின் பீடங்களின் முக்கியமான ஒன்றாக இக்கோவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இத்தலம் அம்பிகையின் இடது கால் கட்டை விரல் விழுந்த தலமாகும். இங்கே வீற்றிருக்கும் அன்னை vindyavasini கௌசிகி மற்றும் நந்தாதேவி என்று போற்றப்படுகிறார். இக்கோவில் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள மிர்சாபூர் மாவட்டத்தில் கங்கை நதிக்கரையின் விந்தியாச்சலம் பகுதியில் அமைந்துள்ளது. இது ஒரு சித்தர் பீடமாகும். ஸ்ரீமத் பாகவத புராணத்திலும் பத்ம புராணத்திலும் தேவி மகாத்மியத்திலும் மார்க்கண்டேய புராணத்தின் துர்கா சப்தசதியிலும் இந்த அன்னை பற்றிய பல குறிப்புகள் நமக்கு கிடைக்கப்பெற்றுள்ளது. சிருஷ்டியின் போது பிரம்மா, விஷ்ணு மற்றும் மகேஸ்வரர் இந்த இறைவியை வழிபட்டு பின் இந்த பிரபஞ்சத்தை உருவாக்கினார்கள் என்று புராண வரலாறு கூறுகிறது. படைப்பின் ஆரம்ப கட்டத்தில் விஷ்ணு பகவான் தூக்கத்தில் மூழ்கினார். பிரம்மா விஷ்ணுவின் தொப்புள் கொடியிலிருந்து வந்த தாமரையின் மீது சுய சிந்தனையில் ஆழ்ந்திருந்தார். அந்த நேரத்துல விஷ்ணு பகவானின் காதில் இருந்து இரண்டு அசுரர்கள் வெளிப்பட்டனர். அவர்கள் விந்திய மலைத்தொடரில் வந்து பலருக்கு துன்பத்தை கொடுக்க துவங்கினார்கள். விஷ்ணு மட்டுமே இந்த அசுரர்களை அழிக்க முடியும் என்ற வரம் பெற்றிருந்தார்கள் அவர்கள். விஷ்ணு பகவானோ தூங்கிக் கொண்டிருந்தார். அத்தகைய சூழ்நிலையில் பிரம்மா அசுரர்களை கொல்ல விந்தியாச்சல தேவியை அழைத்தார். தேவி அந்த இரு அசுரர்களையும் அழித்ததாக மார்கண்டேய புராணம் கூறுகிறது. கிருஷ்ண பரமாத்மா அவதரித்த பொழுது இருந்த மகாமாயா தேவியும் இவளே. கம்சன் 8வது குழந்தை என நினைத்து காளியை தூக்கிய பொழுது அவள் உயரே பறந்து, கம்சனே, உன்னை கொல்ல அவதரித்திருக்கும் தெய்வ குழந்தை நான் அல்லடா, நான் மகாமாயா என்று கூறி மறைந்தாள். அவளே இம்மலையில் விந்தியவாசினியாக குடிக்கொண்டு இருப்பதாக கூறப்படுகிறது. அயோத்தி மன்னன் திரிசந்தியின் மகன் துருவசந்தி. அவருக்கு 2 மனைவிகள். முதல் மனைவியின் மகன் சுதர்சனம், இளைய மனைவியின் மகன் சத்ரஜித். இவர்களில் சத்ரஜித்தையே மன்னராக்க அனைவரும் முடிவு செய்தார்கள். இதைத் தொடர்ந்து சுதர்சனா அம்பிகையை நோக்கி தவத்தில் ஆழ்ந்தார். அம்பிகையும் அவனது தவத்தின் பலனாக பல ஆயுதங்களை கொடுத்து யாரும் வெல்ல முடியாது என்ற வரத்தையும் அவனுக்கு அளித்தார். அதே சமயம் காசி மன்னரின் மகள் சுசீலாவுக்கு திருமண ஏற்பாடுகள் நடைபெற்று வந்தது. அதற்காக சுயம்பரத்தை நடத்த காசி மன்னர் ஏற்பாடு செய்திருந்தார். சுயம்பரத்தில் சுதர்சனா கலந்து கொண்டால் சசிகலாவை மணந்து விடுவான் என்று நினைத்து அவனை சத்ரஜித் கொல்ல திட்டம் தீட்டினார்.
இதை உணர்ந்த சுதர்சனன் அம்பிகை அருளிய ஆயுதங்களால் சத்ரஜித்தை வீழ்த்தி பின் சுயம்பரத்தில் பங்கேற்று சசிகலாவை மணந்து மன்னராக பதவியேற்றார். தனக்கு நல்ல வாழ்க்கை அளித்த அம்பிகைக்கு நன்றி தெரிவிக்க நினைத்த சுதர்சனா அன்னைக்கு vindyavasini என்ற பெயரிலேயே இங்கே கோவில் எழுப்பி வழிபட்டார். பின்னாளில் மேற்கு வங்க நட்டோர் பகுதியை ஆண்ட ஆட்சி புரிந்த ராணி பவானி இக்கோவிலை புதுப்பித்து கட்டினார். பீகார் மற்றும் உத்தரப்பிரதேசத்தில் வாழும் மக்கள் விந்தியவாசினி தேவியை குலதெய்வமாக மற்றும் க்ஷேத்திர தேவியாகவும் போற்றி வணங்குகிறார்கள். இக்கோவில் சிறிய மலை மீது கட்டப்பட்டுள்ளது. கோயிலில் சிவன், காளி, சரஸ்வதி, கிருஷ்ணர், ராதையுடனும் அனுமார் மற்றும் பைரவர் தனி சன்னதியில் அருள்பாலிக்கிறார்கள். இக்கோவிலில் உள்ள பெரும்பாலான சிலைகள் கருங்கல்லால் ஆனவை. கர்ப்ப கிரகத்தில் விந்தியவாசினி தேவி சிங்கத்தின் மீது அமர்ந்து 8 கைகளுடன் ஆயுதம் தாங்கி தலையில் கிரீடம் தரித்து பெரிய கண்களுடன் முகத்தில் புன் சிரிப்புடன் சௌந்தரியத்துடன் வெள்ளி கொடையின் கீழ் அமர்ந்து ஆட்சி செய்கிறார். கேட்டவர்க்கு கேட்ட வரம் தரும் கருணை மிகுந்த காளியாக இங்கே வீற்றிருக்கிறார். ஒவ்வொரு நாளும் இங்கே இவளுக்கு விதவிதமான அலங்காரங்கள் செய்யப்படுகிறது. சரஸ்வதி, காளி, லக்ஷ்மி ஆகிய முப்பெரும் தேவியரின் ரூபமாக விந்தியாவாசினி தேவி இங்கே வணங்கப்படுகிறார். ராமர் வனவாச காலத்துல மனைவி சீதா மற்றும் சகோதரர் லக்ஷ்மணனுடன் இந்த இடத்திற்கு வந்து தேவியை வழிபட்டுள்ளார். மகாபாரத காலத்துல நடைபெற்ற விராட்ட திருவிழாவில் யுதிஷ்டிரர் கலந்து கொண்டு தேவியை வழிபட்டு அவளின் அருளை பெற்று இருக்கிறார். இக்கோவிலில் துர்கா பூஜை, நவராத்திரி, மகா சிவராத்திரி திருவிழாக்கள் மிக சிறப்பாக நடைபெறுகிறது. நவராத்திரியின் பொழுது லக்ஷ்மி, காளி, சரஸ்வதி ஆகிய முப்பெரும் தேவியருக்கும் சிறப்பு வழிபாடுகள் செய்யப்படுகிறது. ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமைகளில் இங்கு சிறப்பு பூஜைகளும் ஆராதனைகளும் நடைபெறுகிறது. ஸ்ரீ ராமநவமி, கிருஷ்ண ஜென்மாஷ்டமி, தீபாவளி ஆகிய தினங்களில் விந்தியவாசினிக்கு விழா எடுக்கப்படுகிறது. அன்னை விந்தியவாசினி தேவியை உளமாற கண்டு மனதார வேண்டி அவள் அருளோடு எல்லோரும் எல்லா வளமும் பெற்று நலமாக வாழ வேண்டும் என்ற பிரார்த்தனையுடன் நம் சக்தி பீட பயணத்தை தொடருவோம். சர்வம் சக்திமயம்.